Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோ பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோஆப்ரேட்டிவ் சப்ஸ்கிரைப் வந்துட்டு ஒரு ஹாப்பியான நியூஸ். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதுசாக ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டிவ் வந்து ஆட் ஆக போகுது தமிழ்நாட்டில். மொத்தம் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவு நம்மக்கிட்ட 23 டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டிவ் இருக்குது. ஸோ இந்த வீடியோக்கு அப்புறம் ஒன்று ஆட் ஆகி மொத்தம் 24 டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டிவ் தமிழ்நாட்டில் இருக்குது. இதுதான் ஒரு ஹாப்பி நியூஸு. ஸோ இந்த புதுசாக ஒன்று ஆட் ஆகுறதுனால நமக்கு ஏதாவது யூஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் யூஸ் இருக்குது. அது என்னன்றதை இந்த வீடியோ எண்டில் பார்ப்போம். வாங்க இந்த ஜீவோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டத்திற்கு புதிதாக மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி உருவாக்கத்திற்கு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ அந்த அரசாணை என்னன்றதை பார்த்துருவோம். நாமக்கல் மாவட்டத்திற்கு புதிதாக மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி உருவாக்கத்திற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் உத்தரவின் பேரில் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாமக்கல் மாவட்டம் 1997ஆம் ஆண்டு 2 வருவாய் கோட்டங்கள், 8 வட்டங்கள், 30 வருவாய் ஃபிர்காக்களுடன் உருவாக்கப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நாமக்கல் மாவட்டத்தை பற்றின ஹிஸ்ட்ரி சொல்லியிருக்காங்க. நம்ம டைரெக்டாக கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி சேலம் மாவட்டத்தில் 45 கிளைகள் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் 29 கிளைகள் என மொத்தம் 74 கிளைகளுடன் செயல்பட்டு வருகிறது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, சேலம் டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 74 பிரான்ச்சஸ் இருக்குது. அந்த 74 பிரான்ச்சில் 45 பிரான்ச் சேலத்துலையும் 29 பிரான்ச் நாமக்கல்லையும் இருக்குது. சேலம் மாவட்டத்தில் 98.70 கோடி ரூபாய் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் 55.15 கோடி ரூபாய் பங்குத்தொகையுடன் இவ்வங்கி செயல்பட்டு வருகிறது. ஸோ இதை வந்து அவங்களோட ஷேர் மார்க்கெட்டை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து எவ்வளோ ப்ராஃபிட் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு முக்கியம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் செயல்பாட்டு பகுதியில் உள்ள நாமக்கல் மாவட்டத்திற்கென ஒரு புதிய மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி உருவாக்கிட வேண்டும் என்பது இம்மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்குது. அடுத்து தமிழ்நாடு முதலமைச்சரின் கோரிக்கையை பரிசீலித்து மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையிலும் நாமக்கல் மாவட்ட விவசாயிகளின் நலன் கருதியும் மற்றும் பல்வேறு தொழில்துறையினர் பயன்பெறும் வகையிலும் பல்வேறு சிறப்புகளை கொண்ட நாமக்கல் மாவட்டத்திற்கென பிரத்யேகமாக ஒரு புதிய மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை உருவாக்கிட முதலமைச்சர் ஆணையிட்டத்திற்கு இணங்க இன்று 6/3/2024 நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி உருவாக்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இப்போ புதுசாக ஒரு ஜீவோ வந்துருச்சு. அந்த ஜீவோவில் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்ல ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டிவ் ஒன்று வந்துருச்சு. இந்த வீடியோட பிகினில் நம்ம ஒன்று சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டிவ் ஆட் ஆயிருக்குல்ல, அதனால் ஏதாவது யூஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் யூஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு காம்படிஷன் கம்மியாகும் சேலத்தில். செகண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாமக்கல் மாவட்டத்துக்குன்னு சொல்லிட்டு சில வேலைவாய்ப்புகள் வரும். அது வந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் கோஆப்ரேட்டிவ் வந்துட்டு நாமக்கல் மாவட்டத்துக்கு அரிதாக கொடுக்குற கூட சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால டெஃபினட்டாக யூஸ் இருக்குது, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ இந்த ஜீவோ வந்து நமக்கு பிடிஎஃப் வரும். அந்த பிடிஎஃப் வந்துச்சு அப்படின்னா அதில் ஏகப்பட்ட அப்டேட்ஸ் இருக்கும். அது என்னென்னன்றதை தெளிவாக இதே சேனலில் நம்ம பார்த்துடலாம். ஸோ அதுக்காக நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, நெக்ஸ்ட் வீடியோவில் நமக்கு சிசிபி இல்லை எஸ்ஆர்பி வந்துட்டு அடுத்து எப்போ வரப்போகுது அப்படின்றத நம்ம கட்டாயம் அடுத்த வீடியோவில் போடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதுன்னு டவுட் இருக்குது அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொளி சந்திப்போம். Thank you.